வணக்கம். ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக தமிழ்நாடு அஸ்ட்ரானமி அண்ட் சயின்ஸ் சொசைட்டியினுடைய மாநில கருத்தாளரும் இயற்பியல் விரிவுரையாளருமான திரு ஜோசப் பிரபாகர் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
உலகம் முழுவதுமே Sunitha Williamsனுடைய வருகை தொடர்பான பேச்சுக்கள், 8 நாட்கள் அல்லது 9 நாட்கள் போயிட்டு திரும்ப வேண்டியவங்க 9 மாதங்கள் இருந்துட்டாங்க அப்படிங்கிறதான் தலைப்பு செய்தியாக பார்க்க முடியுது. உண்மையிலுமே என்ன நடந்துச்சாங்க?
வணக்கம். இந்த SUNITHA Williams குறித்தான இந்த அவர் எர்த்துக்கு திரும்புறதுக்கான அந்த பயணம் குறித்து நிறைய காட்சி ஊடகங்களில், பிரிண்ட் மீடியாவில் வந்து நிறைய தகவல்கள் தொடர்ச்சியாக ஒரு 4 நாட்களாக விவாதிக்கப்பட்டிருக்கு. அதில் நிறைய விஷயங்கள் வந்து தவறாக தான் இருக்குது அப்படின்றத நான் பதிவு பண்ண விரும்புகிறேன்.
ம். ஓகே.
முதல்ல SUNITHA Williams ஃபஸ்ட்டு போனது வந்து 8 நாளுக்காக தான் போனாங்க. பட் ஆனால் ஒரு சின்ன ஒரு தொழில்நுட்ப கோளாறு, அதாவது ரொம்ப சின்ன தொழில்நுட்ப கோளாறு தான்.
ம்.
அதனால் என்ன பண்ணாங்கன்னா, ஓகே நீங்கள் அதை சரி பண்ணுறது பிரச்சனை போயிட்டு இருக்கட்டும், நீங்கள் கண்டினியூ பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 6 months நீங்கள் அங்கே ஸ்பெண்ட் பண்ணி நம்ம ஆராய்ச்சியில் தொடருங்க, அடுத்த ட்ரிப் வரும்போது அடுத்த 6 மாதம் கழித்து திரும்ப வரும்போது நம்ம வந்துக்கலாம் அப்படின்றத ஒரு பிளானாக தான் வந்து NASA அவங்க வந்து போட்டாங்க.
ம்.
இது வந்து சைக்கிள் 6 மாதத்துக்கு ஒரு தடவை ஷிஃப்ட் மாறிக்கிட்டே இருக்கும்.
அது வந்து ஒரு சைக்கிள்.
இன்னொன்று நம்ம இதை வந்து எப்படின்னா, நாங்கள் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்ட மாதிரியான ஒரு பிம்பத்தை வந்து நம்ம வந்து தொடர்ச்சியாக மீடியாக்கள்லாம் கொடுக்குறதுங்கிறது அது
அது என்ன பிரச்சனையாக இருந்துச்சு நீங்கள் குறிப்பிட்டது?
ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம வந்து இந்த இந்த மாதிரியான பூமியிலிருந்து இந்த விண்வெளி ஓடங்கள், அந்த சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு கொண்டு போகிறதுக்கான அந்த விண்வெளி ஓடங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரொப்பல்லர், த்ரஸ்டர் நிறையா இருக்கும். இங்கேருந்து நம்ம கொண்டு போகிறது, அதுக்கப்புறம் வந்து எதிர்த்து செல்றது.
ம்.
ஸோ அப்போ அதில் வந்து ஹீலியம் கேஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ப்ரெஷரைஸ் இதை கொடுக்கறதுக்காக, ப்ரெஷர் அதிகமாக கொடுக்கறதுக்காக அதை யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
அதில் வந்து கொஞ்சம் லீக் இருக்கிறதா வந்து அஃப்கோர்ஸ் அவங்க இங்கேருந்து கிளம்பும் போது ஒரு சின்ன லீக் கண்டுபிடிச்சாங்க. பட் அது வந்து பெரிய மேஜர் ஃபால்ட் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க போனாங்க.
ம்.
போகும்போது எக்ஸ்ட்ரா அந்த டாக் பண்ணதுக்கப்புறம், அதாவது இணைஞ்சதுக்கப்புறம் இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு 2 லீக் கண்டுபிடிச்சாங்க.
ஓகே.
சரி, அதனால் வந்து அது நம்ம வந்து இப்போ சேஃப் இல்லை. அதனால் ஈவன் ஸ்மால் மிஸ்டேக் கூட இருந்தால் கூட அவங்க வந்து அதை வந்து திரும்ப அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து அந்த ஒரு சின்ன மிஸ்டேக்னால ஓகே அது இருக்கிற வரைக்கும் நம்ம அடுத்த நீங்கள் அடுத்து ஆல்ரெடி திரும்ப வந்து திரும்ப இன்னும் 2 பேர் போகிறதுக்கு பதிலாக நீங்கள் ஆல்ரெடி போயிட்டீங்க, you continue, நீங்கள் திரும்ப தொடர்ச்சியாக வந்து நீங்கள் அது இன்னும் 6 மாதம் வந்து எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அதில் மற்ற ஆராய்ச்சி செய்யுங்கன்னு சொல்லிட்டு NASA கேட்டுக்கொண்டு போய் அவங்க அங்கே இருந்தாங்க.
ம். ஓகே. அது தொடர்ச்சியாக வந்து ஒவ்வொரு பேட்சாக போயிட்டு போயிட்டு வருவாங்க.
போயிட்டு போயிட்டு வருவாங்க.
ஓகே.
ஆமாம், 6 மாதத்துக்கு ஒரு தடவை ஷிஃப்ட், 4 பேர் 5 பேர் போயிட்டு வருவாங்க.
ஓகே.
இப்போ 4 பேர் போயிருக்கிறாங்க.
ம்.
போயிட்டதுக்கப்புறம் இவங்க திரும்ப இப்போ SUNITHA Williams, வில்ச்மோர் அப்படின்னு 2 பேர் சேர்ந்து திரும்ப ரிட்டர்ன் வர போகிறாங்க நாளைக்கு.
ஓகே. பூமிக்கு வராங்கன்னா அவங்களுக்கு பாதிப்புகள் அதிகமாக இருக்குமா? அது தொடர்பான விஷயங்கள் என்னவா இருக்கும்?
அதாவது இப்போ நம்ம முதல்ல வந்து நம்ம பூமியில் நம்ம தொடர்ச்சியாக நம்ம மனிதர்கள் பூமியில் வாழ்ந்துட்டு இருக்கோம்னா நம்ம மேலே அதாவது தொடர்ச்சியாகவே நம்ம மேலே வந்து புவியீர்ப்பு விசை செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இந்த புவியீர்ப்பு விசை நம்ம வந்து தரையில் நிற்கும் பொழுது நம்முடைய எலும்புகள் வந்து இந்த புவியீர்ப்பு விசைக்கு எதிராக தாங்கிறதுக்காக நம்மளுடைய எலும்புகள் தான் வந்து நம்ம உடலை தாங்கிட்டு இருக்கு. ஸோ இது வந்து இந்த இந்த செயல்பாட்டுக்கு, இந்த எஃபெக்ட்டுக்கு வந்து மனித உடல் பழகி இருக்கும். நாட்டில் மனித உடல் எங்கள் இந்த பூமியில் வாழற எல்லா ஜீவராசிகள் எல்லாமே ஸோ அப்போது இப்போ நம்ம ஸ்பேஸுக்கு போகும்போது என்ன ஆகும்னா, அங்கே வந்து என்ன ஆயிரும்னா நம்ம வந்து ஃப்ரீ ஃபால், அதாவது தானாக விழுதல் அப்படின்றது தமிழில் சொல்லுவோம். ஃப்ரீ ஃபால் அப்படின்ற கண்டிஷனில் அங்கே கிராவிட்டி இருக்கும். இதுவும் முக்கியமான ஒரு மித்து. நம்ம நிறைய ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா அங்கே கிராவிட்டி இருக்காதுன்னு சொல்கிறாங்க. பட் பூமியிலேருந்து ஒரு 500 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து பூமியோட அந்த கிராவிட்டி கண்டிப்பாக இருக்கும், அதாவது ஈர்ப்பு விசை கண்டிப்பாக இருக்கும். இங்கே பூமியில் இருக்கிறத விட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10% தான் கம்மியாக இருக்கும். மற்றபடி அங்கே கிராவிட்டி இருக்குது. பட் என்ன பண்ணுவோம், என்ன நமக்கு நடக்கும்னா அந்த கிராவிட்டியை நம்ம வந்து ஈர்ப்பு விசை நம்ம ஃபீல் பண்ண மாட்டோம். ஃபீல் பண்ணாதனால நம்ம எலும்புக்கு வந்து பாடியை தாங்க வேண்டிய தேவையில்லை.
இல்லை.
அப்போ என்ன ஆயிரும்னா உங்களுக்கு பாடி, நம்ம எலும்பு எதுக்கு உருவாயிருக்குன்னா நம்ம பாடி தாங்கிறதுக்கு. அதுதான் எவல்யூஷன், பரிணாம வளர்ச்சிப்படி உருவாயிருக்கு. அப்போது பாடி தாங்காதனா கொஞ்சம் கொஞ்சமாக போன் டென்சிட்டி, அந்த நம்ம எலும்புடைய அந்த அடர்த்தி வந்து குறைய ஆரம்பிக்கும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி மற்ற நிறைய சின்ன சின்ன சைக்காலஜிக்கல் அண்ட் ஃபிசியாலஜிக்கல் எஃபெக்ட் இருக்கும்.
ம்.
அதை அங்கே வந்து ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ணுவாங்க. இப்போது 6 மாதம் அவங்க 7 மாதம் அங்கே இருந்திருக்காங்க, கிட்டத்தட்ட 9 மாதம் இருந்திருக்காங்கன்னா அவங்களுடைய உடலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய, அதாவது இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்முடைய ரத்த ஓட்டங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே காலுக்கு போகிறத விட தலைக்கு போகிறதுக்கு இதயம் வந்து எக்ஸ்ட்ரா வேலை செய்யணும்.
9 மாதம்.
ஏன்னா புவியீர்ப்பு விசை எதுக்காக போகுது. பட் அங்கே வந்து நம்ம பாடியை வந்து புவியீர்ப்பு விசை ஃபீல் பண்ணாதனால எல்லா பக்கமும் சரிசமமாக உங்களுக்கு வந்து ரத்தம் போகும்.
ம். ம்.
நம்மளுடைய மூளைக்கும் அதிகமாக ரத்தம் போகும். அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ரத்த ஓட்டம் மூளைக்கு தலைக்கு அதிகமாக போகிறதுனால கண்களுக்கு அந்த அழுத்தம் ஒன்று அதிகமாக இருக்கும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரியான சில எஃபெக்ட்லாம் வந்து அங்கே விண்வெளியில் ஃபீல் பண்ணுவாங்க.
அவங்களோட உடலே வந்து ரொம்ப இறுக்கமாயிருச்சு அப்படிங்கிறதெல்லாம் வீக்.
ஆமாம், இழுக்கமாயிரும், கொஞ்சம் வீக் இந்த மாதிரி. ஏன்னா உங்களுக்கு முகம் கொஞ்சம் லைட்டாக வந்து உங்களுக்கு சின்ன அளவில் வந்து உங்களுக்கு வந்து ஏன்னா முகத்தில் அதிகமாக ரத்தம் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் சொல்லிங்க இருக்கும்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு 6 மாதம் அவங்க பழகிருப்பாங்க.
ம்.
கிட்டத்தட்ட 6-7 மாதமாக ஈர்ப்பு விசை இல்லாத மாதிரியான ஒரு ஈர்ப்பு விசை இருக்குது, ஆனால் இல்லாத மாதிரியான ஒரு நிலையில் அவங்க இருப்பாங்க.
இருப்பாங்க. ம்.
இப்போது அந்த அவங்களுடைய போன், அவங்களுடைய நடக்கிறதுக்கிறது எல்லாமே அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஒரு இதாக இருக்கும். அப்போது அங்கேருந்து ரிட்டர்ன் வரும்பொழுது மறுபடியும் மறுபடியும் நாங்கள் அவங்க ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய இந்த ஈர்ப்பு விசை வந்து பாடி வந்து அந்த போன் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கும்.
ம்.
அதனால ஆனால் கொஞ்சம் ஒரு சில மேபி ஒரு 10 நாட்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து சில உடல் ரீதியாக சின்ன சின்ன அசௌகரியங்கள் இருக்கும்.
அப்சர்வேஷனில் இருப்பாங்க.
அது ஒரு 10 நாள் அப்சர்வேஷன் வச்சுட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஃபிசியோதெரப்பி கொடுத்துட்டு அவங்க வாக் பண்ணுறதுக்கு, ஏன்னா இப்போ 6 மாதமாக வாக் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய வீடியோக்களை பார்த்துருப்பீங்க, அவங்க தானாக சுற்றலாம், அவங்க எது மிதக்கிற மாதிரி இருக்கும், அதெல்லாமே வீடியோ நம்ம வந்து அவங்களே நிறைய வீடியோ கொடுத்துருக்காங்க.
அப்சர்வேஷன் இருப்பாங்க. ஓகே. மிதக்கிற மாதிரியான பார்த்துருக்கோம். ஆமாம்.
அது வந்து ஒரு எஜுகேட்டிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போது அது வந்து நம்மளால் டாலரேட் பண்ணிக்கக்கூடிய சின்ன சின்ன அசௌகரியங்கள் இருக்கும், ஃபிசியாலஜிக்கலாக இருக்கும், சைக்காலஜிக்கலாக இருக்கும்.
ஓகே.
அதெல்லாம் வந்து விதின் ஒரு 10 டேஸில் அது வந்து சரியாக போயிடும்.
ஓகே. புற்றுநோய் வந்துடும்.
அதெல்லாம் வந்து ரொம்ப அதிகம். நான் வந்து சில வீடியோக்கள் அதோடைய பார்க்கும்போது இந்த வாட்ஸ்அப்பில் social media பார்க்கும்போது அவங்களுக்கு நரம்பு சிதைவு ஏற்படும், புற்றுநோய் ஆபத்து இருக்குது, அடுத்தடுத்து தியாக அப்படின்னு ரொம்ப அதிகப்படியான ஒரு விஷயங்களை வந்து பார்க்குறேன். அது வந்து மிக மிக தவறு.
ம். ஓகே.
அறிவியலை சரியான அளவில் நம்ம வந்து எப்பயுமே வந்து மக்களுக்கு கொண்டு போகணும்.
இது வந்து அவங்களுக்கு முதல் முறையும் இல்லை
அது மூணாவது கிட்டத்தட்ட தேர்ட் டைம் இது போகிறாங்க
போகிறாங்க. ம். ஸோ அதனால் அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து அவங்களுடைய உடல் நடக்கக்கூடிய மாற்றங்கள் எப்படி எதிர்கொள்ளணும் எல்லாமே நிச்சயம் வந்து தெரியும்.
கண்டிப்பாக. ஆமாம், இன்ஃபேக்ட் அவங்க இங்கேருந்து ஒரு மனிதர் வந்து இங்கேருந்து போகிறானாலே அவங்களுக்கு எடுத்து அதுக்கு முன்னாலே பலவிதமான பல கட்ட ட்ரைனிங் இருக்கும்.
ட்ரைனிங்ஸ். ம்.
அவங்க மெடிக்கலி அண்ட் ஃபிசிக்கலி பயங்கர ஃபிட்டாக இருக்கணும். இன்ஃபேக்ட் அவங்க வந்து ஒரு முக்கியமான ஒரு அந்த மாதிரியான ஃபிட்டாக இருக்கணும்.
ஓகே.
நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க மேலே போகும்போது அந்த விண்வெளி ஓடத்தில் உங்களுடைய போன் டென்சிட்டி குறையக்கூடாதுங்கிறதுக்காக 2 மணி நேரம், கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் நம்ம நல்லா ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணணும்.
ம். ம்.
இன்ஃபேக்ட் அவங்க அந்த இது ட்ரெட்மில்லில் ஓடுறதே வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அது வந்து அவங்க எல்லாருமே வந்து மெடிக்கலாக ஃபிட் ஆகிறதுக்குன்னு ஒன்று, அதே மாதிரி ஒரு மினிமம் அளவுக்கான தேவைப்படுற அளவுக்கான ஒரு மருத்துவ விஷயங்களை அந்த அறிவெல்லாம் அவங்க கொடுத்துட்டு தான் அனுப்புவாங்க.
ஓகே.
ஸோ அது அவங்களே அவங்க மேனேஜ் பண்ணிக்கூட அளவு தான் எல்லாமே இருக்கும்.
ஓகே. இதில் வந்து Sunitha Williams வந்து காலதாமதமாக திரும்பி வர்றதுக்கான காரணம் பைடன் அரசாங்கம் அப்படிங்கிற அந்த விமர்சனத்தை வைக்கிறாங்க. நீங்கள் எப்படி அந்த விஷயத்தை பார்க்குறீங்க?
இது வந்து இந்த ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு பயணத்தை வந்து எல்லா இடத்துலையுமே அரசியல் ஆக்குறாங்க.
அரசியலா?
இது முழுக்க முழுக்க வந்து நான் பார்த்தேன். நான் AMERICA வுடைய அதிபர் வந்து இது வந்து பைடன் அரசாங்கம் வந்து அவங்கள அப்படி நிராதரவாக அங்கே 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 விட்டுருச்சு, ஸோ நாங்கள் போய் மீட்கிறோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு ஒரு விஷயங்களை கொடுக்குறாங்க.
ம் ம்
பட் அது வந்து இந்த மாதிரியான ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு மனித குலத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயத்தில் வந்து ஒரு ஒரு அரசியலை புகுத்தக்கூடாது.
ஓகே.
இன்ஃபேக்ட் அவங்க வந்து அப்படியே ஒரு இடத்துல நான் சொன்ன மாதிரி இருக்கணும், ஒரு அடர்ந்த காட்டில் மாட்டி வழி தெரியாமல் மாட்டிக்கிட்டதெல்லாம் இல்லை.
ம்
இன்ஃபேக்ட் இப்போ அவங்க ரிட்டர்ன் வர்ற விண்கலம் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே இருந்தது தான். இப்போ இங்கேருந்து ஒருத்தவங்க போயிட்டு அதில் திரும்ப வரல, இங்கே போயிட்டு இருக்கிறவங்கள விட்டுட்டு அங்கே இருக்கும் அந்த விண்கலம் இருக்கும், ஆல்ரெடி அங்கே இருக்குன்னு அட்டாச் பண்ணப்பட்ட விண்கலம் திரும்ப ரிட்டர்ன் வராங்க.
ம்
ஸோ இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம் இது உண்மையிலே வந்து யாரும் அங்கே வந்து மாட்டிக்கல.
ஓகே. ம்
ஸோ ஒரு நீங்களே யோசிச்சு பாருங்கள், இப்போ ஒரு ஒரு சர்வதேச விண்வெளி நிலையங்கள் சுற்றிக்கிட்டு இருக்கு, 500 கிலோமீட்டர் உயரத்தில் சுற்றிக்கிட்டு இருக்குன்னா அங்கே ஒரு ஆபத்து ஏற்பட்டுச்சுன்னா திரும்ப ரிட்டர்ன் வர்றதுக்கு வைக்காம வச்சு போயிருப்பாங்க.
ம் ம்
ஸோ எப்பயுமே பர்மனெண்ட்டாக ஒரு சின்ன ஆபத்துனா கூட ரிட்டர்ன் வர்றதுக்கு எல்லா எப்பயுமே இருக்கும்.
இருக்கும். ம்
அப்போ அங்கே இருந்தது காரணம் என்னன்னா அந்த ஷிஃப்ட்டை அவங்க முடிச்சிட்டோம். இப்போ நமக்கு எப்படின்னா நம்ம ஒரு பகல் ஷிஃப்ட் போகிறோம்னா அந்த ஷிஃப்ட்டை முடிச்சுட்டு வரோம், சின்ன இல்லைன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து முடிச்சுட்டு வரலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு இதுதான்.
முடிச்சுட்டு.
இதில் முழுக்க முழுக்க யாரும் ட்ராப் பண்ணப்படல, இவங்க தான் போயிட்டு மீட் பண்ண அப்படின்னு மீட்கிறது அப்படின்ற அந்த ஒரு துணிங்கிறது வந்து பொலிட்டிக்கல் மைலேஜுக்காக யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறது என்னோட கருத்து.
ம் ஓகே. ஓகே. NASA வந்து விண்கலம் அனுப்பும், இல்லை இஸ்ரோ அனுப்பும். ஆனால் இப்போ வந்து ஒரு ப்ரைவேட் SpaceX வந்து அனுப்புகிறாங்க. ஸோ இவங்களுடைய ரோல் என்னவா மாறுது?
இல்லை, அதாவது ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா NASA தான் வந்து இந்த மாதிரியான ஸ்பேஸ் ஷட்டில் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எல்லாம் இன்னைக்கு அறிவியலில் வந்து ப்ரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் நிறையா வந்திருக்கு.
வருது.
அது வந்து ஏன்னா NASA ங்கிறது ஒரு அமைப்பு, அதில் வந்து எல்லா இந்த மாதிரி அறிவியல் ஆராய்ச்சி சார்ந்த நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. இதோடு சேர்ந்து இந்த ஸ்பேஸ் ஷட்டில் அனுப்புறது ஏற்கனவே ஒரு தடவை ஃபெயிலியர் ஆச்சு.
ம் கல்பனா சாவ்லா.
SUNITHA நம்ம தெரியும், கல்பனா சாவ்லா இறந்தது தெரியும்.
ஆ.
ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த இங்கேருந்து விண்வெளிக்கு அனுப்புகிற அந்த ஓடங்க அந்த ஷட்டில் அனுப்புகிற பொறுப்பை வந்து நம்ம ப்ரைவேட்டில் நிறைய பேர் ரிசர்ச் பண்ணுறாங்க, நிறைய ஆய்வகங்கள் இருக்கும், அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றத ஒரு டிசைட் பண்ணி அது இப்போ போயிங் வந்து மெயினாக ஒருத்தவங்க அதில் தான் அவங்க போனாங்க, போயிங் ஸ்டார் லைன்லாம் போனாங்க.
ம் ஆமாம். ம்
இப்போ SpaceX எல்லாம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே.
பட் இப்போ என்னென்னா அது கொஞ்சம் ப்ரைவேட், இப்போ ELON MUSK வந்து TRUMP ஓடைய நிர்வாகத்தில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதலான சில சில இன்டர்ஃபரன்ஸ் இருக்கலாங்கிறத ஒரு ஸ்பெகுலேஷன் தான்.
ம்
பட் எப்பயுமே வந்து அறிவியலில் வந்து இப்போ இன்றைக்கி இருக்கிற யதார்த்தத்தில் 100% வந்து அரசு வந்து கான்ட்ரிபியூட் பண்ண முடியாது.
ம்
அதனால் தனியார்கிட்ட போகிறதுங்கிறது அது நம்ம எந்த அளவில் வச்சுருக்கோங்கிறது தான்.
தனியார்கிட்ட போகிறது சரியாக இருக்குமா? ஓகே. ஆ.
இப்போ நம்ம இஸ்ரோலே பார்த்தீங்கன்னா தனியாருக்கு வந்து அவங்க வந்து என்னென்னா நிறைய சான்சஸ் கொடுக்குறாங்க.
ம் ம்
இன்ஃபேக்ட் ப்ரைவேட் சேட்டலைட்ஸ் அவங்க லான்ச் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க.
பண்ணுறோம். ஆமாம்.
ஸோ இன்னமும் ஃப்யூச்சரில் வந்து நம்மளுடைய இந்தியாவோட விண்வெளியிலையும் பார்த்து தனியாரோட பங்களிப்பு இருக்குங்கிறது தான் இன்றைக்கி சொல்கிறது உண்மை.
ஓகே. Sunitha Williams மற்றும் புச்சினுடைய வேலை என்னவா இருந்திருக்கும் இந்த 9 மாத காலகட்டங்கள் அங்கே
ஸோ அங்கே Sunitha Williams புட்ச் மட்டும் இல்லை, அங்கே ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம இருக்கிறாங்க.
இருக்காங்க? ஆமாம்.
ஸோ என்னென்னா தொடர்ச்சியாக வந்து அவங்களுக்கு நம்ம இப்போ நம்ம மனிதகுலம் வந்து ஒரு ஆரம்பத்தில் யோசிச்சுப்பாங்களா, ஒரு 1000 வருடங்களுக்கு முன்னால் ஒரு கிராமத்திலிருந்து வெளியில் போகிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கும்.
ம்.
அப்புறம் கிராமத்துலேருந்து நகரத்துக்கு போனாங்க, நகரத்துலேருந்து மாநிலத்துக்கு மாநில அளவில் போனாங்க, மாநில அளவுலேருந்து நாடு அளவில் போனாங்க, அப்புறம் கண்டங்கள்.
கண்டவங்க.
ஸோ அப்போ உலகம் முழுக்க போகிற அளவு இதுவே ஒரு பெரிய வளர்ச்சி. அதே மாதிரி நம்ம இப்போ நம்ம ஒரு நாட்டில் இன்னொரு நாட்டுக்கு போகும்போது எப்படியெல்லாம் சூழ்நிலை இருக்குங்கிறத நம்ம தயாராகணும். அதே மாதிரி நம்ம ஒரு காலத்தில் மேபி இன்னும் ஒரு ஃப்யூச்சரில் நம்ம நிலாவில் போய் குடியிடுறோம், இல்லை மார்ஸில் போய் குடியிடுறோம், இல்லை மற்ற வேற ஒரு டீப் ஸ்பேஸ்க்குள்ளே போகிறோன்னா நம்மளுடைய மனித உடல், அதாவது இந்த உயிரினம் வந்து என்ன மாதிரியான எஃபெக்ட்லாம் ஃபீல் பண்ணும், அதாவது கிராவிட்டி இல்லாத இடத்துல அப்படின்றத ஒரு மிக முக்கியமான ஒரு ஆராய்ச்சி.
மார்ஸ். ம்.
எப்படியெல்லாம் நம்ம பாடி வந்து மாறுது, அதில் என்னென்ன வளர்சிதை மாற்றங்கள் இருக்குது அப்படின்றது.
மாறும். ம்.
அதை தாண்டி இப்போ இந்த மாதிரியான கிராவிட்டி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணப்படாத ஒரு சூழ்நிலை, கிராவிட்டி இருந்தாலுமே அதை ஃபீல் பண்ணாத ஒரு சூழ்நிலை அங்கே இருக்குன்னு சொன்னாங்க பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபாலுங்கிறது.
ம்.
அந்த நேரத்தில் அந்த இடத்துல வந்து இந்த நிறைய ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய இப்போ நம்ம ஒரு வத்தியை கொளுத்தி வச்சோம்னா உங்களுக்கு தீப்பிழம்பு வந்து மேல் நோக்கி போகும்.
மேல் நோக்கி வரும். ஆ.
ஏன்னா அதோட இங்கே இருக்கிற அந்த கிராவிட்டினால.
ம். கிராவிட்டி. ம்.
அப்போது அங்கே வந்து அந்த கிராவிட்டி ஃபீல் பண்ணாதனால தீப்பழம் மேல் நோக்கி போகாது, அப்படியே வந்து ஒரு ஸ்பெரிக்கலாக ஒரு கோள வடிவில் மாறும்.
வரும். ஓகே.
அதே மாதிரி ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபிசிக்கல் எஃபெக்ட்ஸ் சரி, கெமிக்கல் ரியாக்ஷன்ஸுடைய மாற்றங்கள் சரி, அதுமாதிரி பயாலஜிக்கலாக பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் நடக்கும்.
ம்.
அப்போ இதெல்லாம் எப்படி நடக்குது தொடர்ச்சியாக கிட்ட பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு லாஸ்ட்டு ஒரு 25 ஏன்னா 98 தான் அந்த ISS போகுது.
ஓகே. வருது. ம்.
கிட்டத்தட்ட அவங்களுடைய NASA website லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 3500 அறிவியல் பரிசோதனை ஏதோ செஞ்சுருக்கிறாங்க, நிறைய முடிவுகள் வந்திருக்கு, தொடர்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம். செஞ்சிருக்கேன். ஓ!
ஸோ அப்போது எல்லாருக்குமே டாஸ்க் கொடுத்துட்டே இருக்கும், டாஸ்க் இருக்கும்.
ம். ம்.
ஒரு 24 ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா இத்தனை மணி நேரம் வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம், பாட்டு கேட்கலாம், எல்லாமே இருக்கும். அது மாதிரி அவங்க வீட்டு கூட பேசலாம், வீடியோ காலில் நம்ம வாட்ஸ்அப் காலில் பேசலாம்.
ஆமா, ஆமா. ஆமா.
அதை தாண்டி ஒரு அவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே NASA வந்து ஒரு டாஸ்க், சயின்ஸ் டாஸ்க் கொடுத்துருப்பாங்க. அவங்க அதை தொடர்ச்சி அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணணும், பண்ணி அதை வந்து அதனுடைய இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பூமியில் வந்து ஒரு புயல் வருதுன்னு வச்சிங்களேன், அப்போ நம்ம சேட்டலைட் வந்து ரொம்ப உயரத்தில் இருக்கும்.
ஆ. ம். மேல இருக்கும். ஆமா.
ஆனால் இது வந்து ஒரு 500 லோ எர்த் ஆர்பிட் சொல்லுவோம். அந்த லோ எர்த் ஆர்பிட்னால உங்களால் வந்து ஒரு புயல் நடக்கிறத வந்து நீங்கள் அப்படி தூரத்தில் இருந்து ஃபோட்டோ எடுக்கலாம்.
ம். மேலேருந்து பார்க்க முடியும். ஆ.
ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இது வந்து இன்னொன்று இந்த ஸ்பேஸ் ஷட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ISS பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 to 16 தடவை வந்து பூமி சுற்றி வரும்.
ISIS. ம்.
ஏன்னா அதனுடைய 90 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை சுற்றி வந்துடும். அப்போ கூட ஒரு 24 ஹவர்ஸில் 16 தடவை சுற்றி வரும்.
சுத்தி வரும்.
அப்படிங்கும்போது ஒரே அந்த புயலை வந்து பல தடவை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
ம். ம்.
அவங்க 16 தடவை சூரிய உதயத்தை பார்க்கலாம், 16 தடவை சூரிய மறைவை பார்க்கலாம்.
பார்க்கலாம். ம்.
ஸோ அப்போ அந்த ஃபோட்டோஸ் எடுக்க சொல்லுவாங்க.
ஓகே.
ஓகே, இந்த கரெக்டாக எப்படி இந்த புயல் மூவ் ஆகுது, இல்லை ஒரு எரிமலை வெடிக்குதுன்னா அது எப்படி எங்கே, ஏன்னா அங்கேருந்து பார்க்கும்போது நமக்கு கிளியராக தெரியும்.
இருக்கு. தெரியும். ம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து இது வந்து ஒரு ISS வந்து ஒரு அறிவியல் பரிசோதனை கூடமாக நம்ம பார்க்கணும்.
ஓகே.
ஒரு மனித குலத்தோடைய ஒரு அறிவியல் பரிசோதனை நம்ம அங்கே வச்சிருக்கிறோம்.
ம்.
பிற்காலத்தில் வந்து நமக்கு நிறைய விஷயங்களை ஒரு புரிய புரிதல்கள் கொடுக்கும்.
ஓகே. அவங்க மேலிருந்து கீழ பூமிக்கு வரக்கூடிய அந்த ஸ்பீட் லெவல் என்ன? அதில ஏதாவது பாதிப்புகள் அந்த மாரிலாம் பார்க்க வேண்டியது இருக்கா?
அல்ல, அதாவது என்னென்னா உங்களுக்கு வந்து இப்போ மேலேருந்து வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த அந்த ஆர்பிட்டில் சுற்றி வந்துட்டு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பூமியில் எங்கே ரொம்ப ஒரு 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 ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ண வேண்டியிருக்குன்னா நம்மளுடைய அந்த வளிமண்டலத்துக்குள்ளே வரும்பொழுது என்ன ஆகும்னா உங்களுக்கு வளிமண்டல உராய்வுனால உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெப்பநிலை உயரும், கிட்டத்தட்ட 1500 டிகிரி செல்சியஸ் மேலே போகும்.
ம். ஓகே. செல்சியஸ் வரைக்கும். ஆ.
ஸோ அப்போ அந்த 1500 டிகிரி செல்சியஸ் மேலே இருக்கிற அதை அந்த வெப்பநிலை தாங்குற அளவுக்கான வடிவமைச்சிருப்பாங்க, உடைகள்லாம் இருக்குது.
உடைகள்லாம் இருக்குன்னாங்க.
அது இல்லை வெளியிலேயே உங்களுக்கு பாதுகாப்பு அந்த அந்த ஸ்பேஸ் உள்ளே கொண்டு வர அந்த விண்கலம் வந்து அவ்வளோ தாங்கக்கூடிய அளவுக்கு இருக்கும்.
ஆமா, ஆமா. பாதுகாப்பு. ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் அதை ஸ்லோவாக நீங்கள் குறைக்கணும், ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் குறைக்க முடியாது.
ம்.
ரொம்ப ஸ்லோவாக ரொம்ப டைம் ஆகும்.
அது ஆட்டோமேட்டிக்காக இல்லை லைக் ஆட்டோமேட்டிக் தான்.
இப்போ இதுவே ஆட்டோ அது எல்லாமே இங்கேருந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணுறது. இன்னொரு ஒரு ஸோ அங்கேருந்து அவங்க கிளம்பி இன்றைக்கி I think March 18ஆம் தேதி காலையில் இப்போ இந்த நேரத்தில் வந்து அவங்க அங்கேருந்து அந்த அன்டாக்கிங் நடக்கும்.
ஓ, அன்டாக்கிங்.
ஸ்லோவாக வந்து ஒரு 24 மணி நேரம் வந்து நாளைக்கு காலையில் ஏர்லி மார்னிங் இந்திய நேரப்படி நாளைக்கு காலையில் ஏர்லி மார்னிங் வந்து ஒரு 3:30 மணிக்கு வந்து அந்த அந்த பக்கத்தில் ஃப்ளோரிடாங்கிற அந்த பீச்சில் அந்த அந்த கடல் ஓரத்தில் இருக்கிற ஒரு ஸ்பிளாஷ் டவுன்லாம் இறங்கும்.
ம். எப்பவுமே அங்கே தான் தரையிறங்குவாங்களா?
அது ஆமாம், பெரும்பாலும் வந்து ஏன்னா கடல், ஏன்னா அது பக்கத்தில் கடல் இருக்குது, அந்த அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கடல், ஏன்னா இப்போ ரஷ்யா பார்த்தீங்கன்னா அது வந்து பாலைவனத்தில் இருக்கிறோன்னா அவங்களுக்கு கடல் கிடையாது.
கடல் இருக்கும் கிடையாது. ஆமாம்.
பட் AMERICA வுக்கு அங்கே பக்கத்தில் கடல் இருக்கிறதுனால அது பசிபிக் ஓஷனில் அது அவங்களுக்கு சேஃப்.
ம்.
அங்கே இறங்கும்போது ஆட்டோமேட்டிக் பாராஷூட் இருக்கும், இறங்கின உடனே பலூன் விரிஞ்சிரும், பக்கத்தில் ஷிப் இருப்பாங்க, டக்குன்னு அவங்க மீட் வந்து ஒரு 10 days observation வச்சுருப்பாங்க.
ஓகே. ம்.
பட் I think எனக்கு இப்போ அவங்க இறங்கினதுக்கப்புறம் வித்தின் ஒரு 1 ஹவர்லேயே இவங்க எல்லாருமே வந்து, இவங்க எல்லாரும் இல்லை, இவங்க கொண்டு போய் பத்திரமா வச்சுருவாங்க.
ம். ஆமாம்.
பட் அந்த NASA வோடைய முக்கியமான நிர்வாகிகள், சயின்டிஸ்ட் எல்லாருமே வந்து நமக்கு வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க.
ம். ப்ரெஸ்ஸை சந்திப்பாங்க.
ஸோ அதில் வந்து தெளிவாக வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்றத இன்னும் லைவாக கவர் பண்ண போகிறாங்க.
ஓகே, கவர் பண்ணுவாங்க. NASA வும் அது தொடர்பான விஷயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் லைவாகவே வெளியிடுவோம் அப்படிங்கிறாங்க.
NASA வும் லைவாக போட்டிருக்காங்க. ஆமாம் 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 ஆமாம்
பார்க்கக்கூடிய குழந்தைகள், சில்ட்ரன்ஸுக்கு இது தொடர்பான விஷயங்கள் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஆமாம். ஸோ இது வந்து நமக்கே தெரியும், இது ஒரு அறிவியல் ஒரு ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் ஒரு பெருமை தரக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
நிறைய அறிவியல் ஆராய்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்குது. இன்னொன்று நம்ம அந்த நீங்கள் அந்த நம்ம என்னுடைய மகளுக்கு கூட பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன்லேருந்து லைவாக அப்பப்போ நம்ம பூமி மொத்தம் அவ்வளோ பெரிய பூமியை ஒரு பந்து மாதிரி வெளியிலேருந்து நீங்கள் பார்க்கும்பொழுது அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
பூமியை. ம். ம்.
ஸோ இப்போ இதை குழந்தைகள் பார்க்கும்பொழுது அவங்களுக்கும் வானவியல் சார்ந்த ஒரு ஆர்வம் வரும், அறிவியல் மேலே ஒரு எவ்வளோ அறிவியல் ஆராய்ச்சி மேலே ஆர்வம் வரும்.
ம். ம்.
இன்னொன்று அவங்க Sunitha Williams ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால இன்றைக்கி நம்மளுடைய சமூகத்தில் இங்கே இருக்கிற இந்தியாவோட பார்த்தீங்கன்னா அறிவியல் துறையில் பெண்களோட பங்களிப்பு ரொம்ப கம்மியாக தான் இருக்கிறது, லெஸ் தென் 20% தான் இருக்குது.
ஓகே. குறைவாக இருக்கு. ம். ம்.
அப்போது இது வந்து பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒத்துழைப்பு. இன்ஃபேக்ட் Sunitha Williams தான் அந்த அவ்வளோ பெரிய இதுக்கு கமாண்டர் இப்போ.
கமாண்டர். ஆ.
ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க நான் நேற்று முந்தா மார்ச் 13 போனால் கூட ஏன் இவ்வளோ நாள் எடுத்துக்கிறாங்கன்னா இதெல்லாமே அவங்க சொல்லிட்டு அந்த பொறுப்பை அவங்க ஒப்படைச்சிட்டு வர்றதுக்கு இவ்வளோ நாள் ஆகும். ஸோ அப்போது இது வந்து ஒரு பெரிய ஒரு பெண்களுக்கு இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் அறிவியல் துறையில் உள்ளே வரணும், இந்த மாதிரி அறிவியல் ஆராய்ச்சிகளில் குறிப்பாக வானவியலில் இந்த மாதிரி ஸ்பேஸ் ஸ்டேஷன் ட்ராவலெல்லாம் வந்து ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்குங்கிறது தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது.
ஓகே. அரங்கத்துக்கு வந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, thank you.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.